சாய் பிரபா மீனா அவர்கள் இயக்கி கதையின் நாயகனா நெகட்டிவ் ஷேட்ல நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் Inimae Nangadhaan headlines. நடிகர்கள் மீசை ராஜேந்திரன், பிர்லா போஸ் இவங்க பிரதானமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. கெஸ்ட் ரோல்ல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்துல நடிகை ஷகிலா அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தோட ட்ரெய்லரை வந்து நாம பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ இப்போ காஸ்ட் அண்ட் குரூவை வந்து நாம ஸ்டேஜுக்கு இன்வைட் பண்ண வேண்டிய நேரம். முதலாவதாக Inimae Nangadhaan headlines படத்தின் இயக்குனரும் கதையின் நாயகனுமான சாய் பிரபா மீனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸு. இந்த டைட்டிலை வச்சதுக்காகவே டைரக்டர் சாய் பிரசாத் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சாய் பிரபா மீனா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மன்னிக்கணும், ஏன்னா எப்பவுமே இந்த ஒரு படத்துக்கு வந்து ஒரு டைட்டிலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மக்களுக்கு போய் டக்குன்னு ரீச் ஆகக்கூடிய ஒரு டைட்டிலாக இது அமைஞ்சிருக்கு. எல்லாருமே வந்து அந்த ஹெட்லைன்ஸில் வரணும் வரணும் வரணும்னு ரொம்ப நாள் காத்துட்டு இருப்பாங்க பல பேர். இவ்வளோ சின்ன வயசில் இந்த ஹெட்லைன்ஸில் வர அளவுக்கு ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய பேரும் புகழும் விரைவில் ஹெட்லைன்ஸில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி இயக்குநர்களில் ஒரு இயக்குனராக வரணும்னு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே நம்ம ஃபைட் மாஸ்டர் ஜீவானந்தனை வந்து மனதார பாராட்டணும்னு தோணுது. ஏன்னா பல படங்களில் அவரோட நான் வந்து இணைந்து பணியாற்றிருக்கேன். எனக்கு வந்து அவர் நிறைய ஃபைட் சீக்வன்ஸில் எனக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபைட் மாஸ்டர் வந்து எவ்வளோ தூரம் அவருடைய உழைப்பை போட்டிருக்காருன்றது அவ்வளோ அப்போ நல்லா தெரியுது. ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. அதாவது ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் படத்துக்கு உண்டான ஒரு ஃபைட் பிளாக்ஸ் வந்து இதில் வச்சுருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸ், அந்த கேமரா ஒர்க் வந்து அவ்வளோ, சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் என்னுடைய நண்பர் போஸ், பிர்லா போஸ் அவர்கள் நடிச்சிருக்காங்க, ராஜேந்திரநாத் சார் நடிச்சிருக்காங்க, மித்ரன் சார் நடிச்சிருக்காரு. எல்லாருமே அவங்க பங்கை வந்து ரொம்ப சிறப்பாக பணியாற்றிருக்காங்க. நான் எப்படி வந்து பிர்லா போஸ் வந்து படத்துலையும் நடிக்கிறாரு, சீரியலும் நடிக்கிறாருன்னு எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ரெண்டுத்துக்குமே கால்ஷீட்டை ஒதுக்கி கொடுத்து கரெக்டாக ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. என்னால் சீரியலில் வந்து போய் நடிச்சோம்னா எங்க நம்ம போய் லாக் ஆகிடுமோ அப்படிங்கிற பயத்துலேயே நான் வந்து சினிமா மட்டுமே பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் அவர் வந்து ரெண்டுத்துலையும் பேலன்ஸ் பண்ணி ரெண்டுத்துலையுமே வந்து சூப்பராக ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வந்திருக்காரு. அவருடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ராஜேந்திரநாத் சார் வந்து சொல்லி தான் நம்ம டைரக்டருக்கு அறிமுகம் பண்ணார். அவர் அந்த டைரக்டர் கூட ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஒர்க் பண்ணேன். நான் பல படங்களில் ஒரே ஒரு சீனு 5 நாள் 6 நாள் எடுக்கக்கூடிய படங்களை நான் நிறைய நடிச்சிருக்கேன். ஆனால் ஒரே நாளில் ஒரு 10 சீன் எடுத்து என்ன வேலை வாங்கினாரு. உண்மையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குநர்கள்ல நிச்சயமா மிக விரைவில் வருவார் நம்புறேன். ஏன்னா இவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாலும் அழகா வேலை கேரக்டரை வந்து விளக்கி சொல்லி நல்லா வேலை வாங்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்காரு. இவரும் வந்து ஒரு ஹீரோவா இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஹீரோவாவும் நீங்க ஜெயிக்கணும் சார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். சிறப்பாக வருவீங்க, வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
படத்தை சப்போர்ட் பண்ண வந்திருக்க இன்னொரு கெஸ்டையும் இந்த டைம்ல ஸ்டேஜுக்கு இன்வைட் பண்ண ஆசைப்படுறோம். சென்னை கிழக்கு மாவட்ட
இந்த இடத்துல நான் முக்கியமாக நிற்கிறதுக்கு காரணம் எனது சினிமா சான் டாக்டர் புன்னகை மன்னன் ஜெய்யாகா சார் மட்டும்தான். இந்த இடத்துலையும் சரி, நான் எந்த இடத்துக்கு போனாலும் எப்பயுமே அவர் கீழே தான், அவரால் மட்டும்தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். இது எங்கேயுமே எப்பயுமே சொல்லிட்டு தான் இருப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபட முதலீட்டு தயாரிப்பாளர் RK Anbuselvan sir எந்த டைம்லயும் ஃபோன் பண்ணா எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அவரால் தான் இந்த இடத்துலயும் நான் நிக்கிறேன். ஏன்னா அவர் தான் என் ஃபர்ஸ்ட் படத்தை யோக்கியன் என்ற படத்தை வந்து வாங்கி அதை ரிலீஸ் பண்ணி விட்டவர். அதனால அவரும் வி மாதேஷ் சார் அவர்களும். அடுத்ததா வந்து இந்த படத்தை எடுக்க முழுக்க முழுக்க காரணமானவங்க ரெண்டே பேர் தான். ஒன்னு ஆஷா, ஃபர்ஸ்ட் ஆஷான்றவங்க தான் வந்து எனக்கு தெரியும். அவங்க கிட்ட தான் நான் பேசினேன், இந்த மாதிரி இந்த மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறமா சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராம்குன்லா சார் கிட்ட வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவரால் மட்டும்தான் இந்த படம் இந்த அளவுக்கு வந்துக்குது. இந்த படத்தை வந்து நான் 2 முறை எடுத்து தோல்வி அடைஞ்சிட்டேன். அதாவது வந்து பாதியிலேயே வந்து விட்டு போயிட்டாங்க. ஆனா மூணாவது வாட்டி இவங்க மூலியமா தான் இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு பாபா எழுதி வச்சிருக்காரு. அதனாலதான் இந்த படம் வந்து இன்னைக்கு வர பிப்ரவரி மாசத்து லாஸ்ட்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிடும். அதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியா மேடையில உட்கார்ந்து இருக்க எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்றேன். ஷகிலா மேம் வந்தாங்க, ஒரே நாள் சரவடி எப்படி வெடிக்குமா டப்ப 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 டப்பன்னு வச்சு தள்ளிட்டாங்க. அதாவது ஆக்டிங்ல சொல்றேன் நானு, பயங்கரமா நடிச்சாங்க. ஒரே நாள் தான் செம்மையா நடிச்சிட்டு செம்மையா போயிட்டாங்க. மீச ராஜேந்திரன் சார் என்கிட்ட ஒரு 3 படம் தொடர்ந்து என்கிட்ட பண்ணிட்டே இருக்காரு. அவரும் நான் சின்னது பண்ணாலும் சரி பெருசு பண்ணாலும் சார் நீங்க சொல்லுங்க சார் நான் வந்துடுறேன் சார், அவ்வளவுதான், அது மட்டும் சொல்லுவாரு. அதுக்கப்புறமா வந்து பிர்லா போஸ் சார் போன் பண்ணி அவர்கிட்ட பேசவே பயந்தேன். உண்மை இதுதான், அவர்கிட்ட பேசவே பயந்தேன் நானு.
இங்க இருக்க எல்லா நடிகருமே எங்க சார் மூலியமா தான் தெரியும், ஜெயாகா சார் மூலியமா தான் தெரியும். அவர்கிட்ட நான் பேச சொல்ல கூட பயந்தேன். அதுக்கப்புறமா சொன்னேன் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு. அதுக்கப்புறமா அவர் வந்து அதை நடிச்சு நல்லபடியா முடிச்சு கொடுத்தாரு. ராஜமித்ரன் சார் எக்ஸ் ஆர்மின்னு ஒரு படம் ஷூட்டிங்கு. அந்த ஷூட்டிங்ல வந்து நான் அவரு எல்லாம் ஒன்னா ஒர்க் பண்ணியிருந்தோம். அந்த படத்தோட டைரக்டர் நான் தான். சார் தான் வந்து கதாநாயகன், ஜெயாகா சார் தான் கதாநாயகன் அந்த படத்துக்கு. அந்த படத்தோட தயாரிப்பாளர் சிபி சதீஷ்குமார், என்ன முதல் பட தயாரிப்பாளர். ராஜமித்ரன் சார் வந்து சொல்லவே வேணாம், என்ன ஆனாலும் சரி எது ஆனாலும் சரி நான் நிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னவங்க. இந்த டீம் கிடைச்சது வந்து அது பாபாவோட கருணையால தான். இன்னும் இன்னும் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நான் இங்க இருக்கிறதுக்கு காரணமானவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. MP man power Peer Mohammed sir, sir வாங்க வாங்க. MP man power Peer Mohammed sir, நான் கஷ்டப்பட சொல்லியும் சரி, நான் எந்த ஒரு டைம்லயும் எந்த ஹெல்ப் கேட்டாலும் சரி, இன்னி வரைக்கும் என்ன என் கூட நான் ஒரு உறுதுணையா இருந்துட்டு இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டாக்டர் ஜி ராஜ்குமார், அதுக்கப்புறமா ஏசிஎல் சீனிவாசன், இந்த ரெண்டு பேருமே வந்து எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்க, இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறமா நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்க இந்த படம் வந்து நான் பெண்களுக்காக எடுத்த படம். முழுக்க முழுக்க 4 பெண்களை மையமா வச்சு எடுத்திருக்கேன் இந்த படத்தை. ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை எங்க போனாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை, அதாவது அவங்க கஷ்டத்தை பயன்படுத்தி அவங்க இஷ்டமா அவங்கள பயன்படுத்துறாங்க. ஸோ அதுக்காக இந்த படத்தை வந்து நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். பால் பாண்டி அண்ணா வந்து அவரு தான் அந்த படத்துக்கு மெயினான ஒரு இது. ஹீரோன்னு பார்த்தா கேமரா தான் இந்த படத்துல, வேற யாரும் கிடையாது. அது பால் பாண்டி அண்ணா பண்ண கேமரா தான். அதுக்கப்புறம் இந்த 4 ஆக்டரும் புதுமுகம். இது வரைக்கும் ஒரு சினிமா அதை பத்தி எதுவுமே தெரியாத ஒருத்தவங்க நடிச்ச ஒரு படம் இது வந்து இனிமே நாங்க தான் ஹெட்லைன்ஸ். அதுக்கப்புறமா மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் ராம், எனக்கு அவருக்கு பயங்கர சண்டை. எனக்கு இப்படிதான் வேணும் இப்படிதான் வேணும், அவர் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கினே இருப்பேன். எடிட்டரை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன், சிஜி பண்றவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன். ஏன்னா இதுல வந்து நான் டைட்டிலே 3 வாட்டி 4 வாட்டி மாத்திட்டேன். டைட்டில் டிசைன் மட்டும் 3 வாட்டி 4 வாட்டி மாத்திட்டேன். நேம மாத்தல, டைட்டில் டிசைனை வந்து 3 வாட்டி 4 வாட்டி மாத்திட்டேன். அதுக்கப்புறமா மியூசிக்கை வந்து ஃபர்ஸ்ட் போட்டாங்க, அதுக்கப்புறமா மாத்தி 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 நான் எனக்கு இப்படிதான் வேணும் இப்படிதான் வேணும், சண்டை, ஒரே சண்டை. ப்ரொடியூசருக்கு எனக்கு சண்டை, இன்னொரு ப்ரொடியூசர் ஆஷாக்கு எனக்கு சண்டை, ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரே சண்டை மட்டும்தான் நடக்கும். ஆனா இருந்தாலும் இந்த படத்தை நல்லபடியா எல்லாருமே பண்ணி கொடுத்தாங்க. அப்புறமா வந்து நிறைய பேர் சொல்றாங்க, எங்கேயாவது நாங்க சீஃப் கெஸ்டா யாரையாவது கூப்பிட போக சொல்ல ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்க, அதை மட்டும் யாரும் பண்ணாதீங்க. சின்ன டைரக்டர் பெரிய டைரக்டர் அப்படின்னு சொல்றாங்க. சின்ன டைரக்டர் என்னன்னா பெரிய டைரக்டர்னா எனக்கு தெரியல. ஒரு படம் பண்ணாலும் டைரக்டர் தான், 10 படம் பண்ணாலும் டைரக்டர் மட்டும்தான் அவங்க. அதை வந்து கொஞ்சம் இது பண்ணீங்க.
அதுக்கப்புறமா வந்து இந்த ஆடைய பத்தியும் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. ஆள் பார்த்து மட்டும் எதையும் எடை போடாதீங்க. திறமைக்கு தான் மதிப்பு இங்க இருக்கே தவிர இவன் சின்ன பையனால் நான் பண்ண முடியும் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது ஃபார் எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன். உலகத்திலேயே ஒருத்தர், இந்த உலகமே ஒருத்தரை பைத்தியக்காரன் சொல்லுச்சு. அந்த பைத்தியக்கார யாருன்னா வந்து இன்னைக்கு உலகத்திலே நம்பர் 1 கோடீஸ்வர ஈலோன் மஸ்க். அவரை வந்து இந்த உலகமே பைத்தியக்காரன் சொல்லிச்சு. அவர் சொத்து இழந்தாரு, எல்லாமே இழந்தாரு. அவரால சாதிக்க முடியும்னா கண்டிப்பா என்ன மாதிரி இருக்க இளைஞர்களாலும் சரி, என்ன மாதிரி இருக்க ஆளுங்களாலையும் கண்டிப்பா இதை சாதிக்க முடியும். எல்லாராலையுமே சாதிக்க முடியும். அதுக்காகவே நான் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். முன்ன வச்ச கால நீயும் பின்னாடி வைக்காத, தோல்விய பார்த்து நீயும் பயந்து நிக்காத, தோல்வியவை தோலுக்கு வெற்றியவை காலுக்கு, உனக்கான வாய்ப்பு கிடைக்கும் உன்னோட திறமைக்கு. சீன்னு சொன்னவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டு ஆளு. என்கிட்ட காசு இல்லாத சொல்லும் என்ன சொல்லிட்டாங்க போனு. ஆனா என்கிட்ட காசு இருந்தாலும் நான் எப்படி இருந்தாலும் நான் பயங்கரமான ஒரு இதுல இருந்தாலும் என்னை அணைச்சி இந்த இடத்துல நிக்க வச்ச எனது சினிமா ஆசா டாக்டர் புன்ன.
வணக்கத்துக்குரிய மேயரின் தந்தையார் பெரம்பூர் ஆர் ராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
வணக்கம். மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் யாராவது பேர் விட்டுடுவேன், அதுக்கப்புறம் அதனால என் மேலே கோச்சுப்பீங்க. அதனால மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். பிரபா இங்கே வா. இப்போ வந்து நீ என் பக்கத்தில் இப்படியே நில்லு, யார் கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். யாரும் கட் பண்ண மாட்டாங்க, சரியா? அண்ட் எனக்கு வந்து ஒரு டவுட்டு. நான் வந்த உடனே நானும் தான் அதில் 2 ஷாட் வந்தேன். பசங்களை செட் பண்ணியிருக்கியா? செம்மையாக கை தட்டுறாங்க உனக்கு. சரி, நம்பிட்டேன். சரி, அதுக்கப்புறமா என்னன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ரொம்ப கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். அதில் வந்து எனக்கு வந்து நீ ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்த. அண்ட் ஜெய் ஆகாஷ், நிஜமாவே thank you so much. ஏன்னா கிரியேட்டர்ஸை வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்து அப்படி டெவலப் பண்ணுறது எல்லாராலையும் முடியாது. You did a great job. So hats off to you. And அதுக்கப்புறமா ராமண்ணா, నాకు அன்னம் పెట్టిన அண்ணா, புத்தூர்ல அப்படி ஒரு பிரியாணி கிடைக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாதப்பா.
செம்ம சாப்பாடு கொடுத்தாங்க. அண்ட் இவன் மட்டும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினான். நிறைய டேக்ஸு. எங்கே நம்ம கேமராமேன் உங்களெல்லாம் வந்து என்னை வந்து எல்லாரும் ஷூட்டிங் கூட்டிகிட்டு போய் என்னை ஒரு ஹோல் டே நிறைய ஷார்ட்ஸ். நானா அப்போது இவனோட ஹார்ட் ஒர்க் பார்த்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப என்ன விஷயம் நல்ல விஷயம்னா, ஜெய் சொன்ன மாதிரி இந்த எல்லா ஹீரோயின்ஸும் நார்த்துலேருந்து வராங்க. ஃபுல்லாக மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூட தான் மேக்கப் போட்டுட்டு இருக்கேன். நான் ரொம்ப வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்கேன், எனக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா இந்த நாலு பெண்கள் பண்ணாங்க இல்லையா, ரொம்ப ராவா ரொம்ப ஒரிஜினலா, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ படம்னா இப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அவார்ட் ஃபிலிம் மாதிரி எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டுட்டு ஜாஸ்தியா பண்ணாம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா படம் வந்திருக்கு. அண்ட் இவ்வளோ தூரம் இந்த காலத்துல சின்ன படங்கள் அப்படின்னு சொல்ற அந்த மாதிரி நீ சொன்ன பத்தியா, ஃபீல் பண்ண பத்தியா, ரைட் தான். சின்ன டைரக்டர், சின்ன டைரக்டர், எல்லாருமே சின்ன டைரக்டரா இருந்து தான் பெரிய டைரக்டரா இருக்காங்க. சின்ன நடிகரா இருந்து தான் பெரிய நடிகராகிறாங்க. அதனால அதெல்லாம் நீ நினைக்கவே கூடாது. ரொம்ப ஃபீல் பண்ண ஏன் இப்போ கண்ணெல்லாம் கலங்கிச்சாலா குட்டி? சரி, ஓகே. ஸோ இந்த படம் 100% வெற்றி அடையும், அதுல வந்து நோ டவுட். நான் இன்னொன்னு சொல்லணும், இது வெற்றி அடையும், அதை விட்டுடுங்க. ஆனா நீ எதை இது எந்த நாளை வந்து இனிமே நாங்க தான் ஹெட்லைன்ஸ்னு வச்சு 5 நாளா என்னை வச்சு கிழிக்கிறாங்க ஹெட்லைன்ஸ்ல. நிஜமாவே 5-6 நாளா நான் தான் ஹெட்லைன்ஸ் தெரியுமா? ஷக்கீலாவை அடித்து நொறுக்கி விட்டார்கள் அப்படி இப்படின்னு. எங்கப்பா அடி வாங்கியிருக்கிறேன்? நம்மளெல்லாம் அடிக்க முடியுமாப்பா? சரி, நீங்களும் ஏதோ எழுதுறீங்க, கண்டென்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு எழுதுங்க எழுதுங்க. So all the best, all the best to the team, and I am looking forward to work with you more and more, and God bless you. Thank you.
Jio master, உங்களுக்கு மேலே உட்கார சொன்னோம், கீழே உட்காந்துருக்கீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு மேலே வாங்க ப்ளீஸ், வாங்க, தயவு செஞ்சு மேலே வாங்க, மேலே வாங்க. உங்க உழைப்பு என்ன, இந்த படத்துல உங்களுடைய பங்கு என்ன சொல்லவே வேணாம். மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் கலைத்தாய் உறவுகளுக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் வலைதள நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு எனக்கு தெரிஞ்ச சினிமா துறையில 24 கிராஃப்ட் என்ன, 24 கிராஃப்ட், அந்த 24 கிராஃப்ட்லயும் ட்ரைன்டான ஆளுமை கொண்ட நபர் ஏன் 20 வருஷம் சர்வீஸ்ல நான் பார்த்தது நம்ம ஜெய் ஆகாஷ். ஆமா, மாசு, நான் மாசுன்னு தான் அவரை கூப்பிடுவேன். காரணம் என்ன, அவர்கிட்ட இருந்த அந்த டேலண்ட். ஏன்னா ஒரு படத்தை கூப்பிட்டாரு விஜயகுமார் சாரோட ஆக்டிங். சார் நீங்க உட்காருங்க சார்.
சார் உட்காருங்க சார் ப்ளீஸ். ஃபர்ஸ்ட் நாட்டாமைக்கு அப்புறம் விஜயகுமார் சார் நான் நேரில் நீ தான் பார்க்குறேன், இவர் கூட தான் உனக்கு சீரே, நீ ஃபைட் பண்ணணும். டயலாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கான்ட்ரவர்சியல் சார், அவர் ஒத்துக்குவாரா சார், இதை மட்டும் பண்ணு போதும்னு சொல்லி நடிச்சு காட்டிட்டு பண்ணு அப்படின்னாரு. கிளாப் எல்லாம் டோட்டலாக கிளாப் பண்ணாங்க. விஜயகுமார் சார் கூப்பிடுறாரு, மிரட்டுறதுக்கு தான் கூப்பிடுறாரு போல இருக்கு. இப்போ வரையும் எனக்கு தெரியாது பாராட்டினது மிரட்டினதுக்கா அது எது எனக்கு தெரியாது. எல்லாத்துலேயும் ஆளுமை கொண்டு ஒரு படத்துல ஒரு ஒர்க் பண்ணா போதும், அது யாரா இருந்தாலும் சரி. அடுத்தது அவங்க தனியா படம் பண்ணலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நம்ம பிரபா. அவர் கூடும்போதே சொல்லி தான் கூப்பிட்டாரு, சார் நான் ஜெயாகா சார் கூட டீம்ல ஒர்க் பண்ணேன் சார், பிரபா சார் நான் படம் பண்றேன் நீங்க வாங்கன்னு சொல்லி. உண்மையாவே அங்கே போனேன். நம்ம ஃபைட் மாஸ்டர் ஜீவா உண்மையாவே அவருடைய ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்டட். ஏன்னா ஜெயாகா சார் மாதிரி தான் அவர் செலக்டிவா செலக்ட் பண்ணுவார் பிரபா. அதுக்கப்புறம் நம்ம கேமராமேன் பால், அதுக்கப்புறம் 4 பசங்க ஒர்க் பண்ணாங்க, சங்கீதா, ஆஷா, அப்புறம் கவிதா, யாரு கீர்த்தி, 4 பேர். அப்புறம் மீசை ராஜேந்திரன், மித்ரண்ண, இவங்கெல்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல. அவங்களுடைய உழைப்பெல்லாம் பயங்கரமா இருந்தது. நான் அதிகமாக பேச மாட்டேன், 2 பாயிண்டோட நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். அவருடைய முயற்சி கண்டிப்பா இது வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம். நான் வந்து என்சிசி ஸ்டூடெண்ட். இதுல வந்து அவர் 3 படையை யூஸ் பண்ணியிருக்காரு, தரைப்படை, கப்பல் படை அண்ட் விமானப்படை. எல்லாரையும் வந்து பார்த்துருப்பீங்க. சம்பத் சார் சொன்னாரு இது வந்து பெரிய படத்துக்கு அளவுல இருக்குன்னு. சம்பத் சார் நாங்க சொல்றோம் இது பெரிய படம் தான். ஆமா, நான் ஃபர்ஸ்ட் ஹெலிகாப்டரை வந்து இது மூலமா பார்த்திருக்கேன். எல்லாமே ஒருத்தர் மூலமா அமைஞ்சது சாத்தியமானா அது சாத்தியம், வேற யாரும் இல்லை, நம்ம ரமணா சார் தான். ஃபோன் பண்ணி சொல்லிடுவாரு, சார் ரூம் புக் பண்ணிட்டேன் சார், வந்துருங்க சார், சார் நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார், கரெக்டா மேனேஜர் வாங்கி வச்சிருப்பாரு. சம்பளம் போட்டுட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு, சார் உங்களுக்கு பே பண்ணிட்டேன் சார், சார் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, சினிமாக்கு நீங்க ரொம்ப முக்கியமா தேவை. ஏன்னா அவர் பாருங்க, பிரபா பாருங்க எப்படி செலக்டிவா பண்ணியிருக்காரு. ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு அது பாயிண்ட். ஏன்னா அண்ணன் எனக்கு யாருன்னே தெரியாதுங்க, நான் சொல்லிட்டேன், மீடியாலெல்லாம் சொல்லிட்டேன், எனக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. அடுத்தபடியாக மாமனிதர் விஜயகாந்த் சாரோட அந்த 2 நிமிஷம் மௌன அஞ்சலிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவர் படங்கள் நான் 3 படங்கள் நான் நடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி நான் இப்போ இந்த பாயிண்ட்டை மெயினா பேச வந்ததே எதுக்குன்னா, நம்ம நடிகர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு, அப்படி சொல்லக்கூடாது, ஆனா இருக்கு. அது எத்தனை பேர் இப்போ பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. அதுக்காக உழைச்சவங்க லிஸ்ட் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சார்ல இருந்து, சிவாஜி சார்ல இருந்து, நம்பியார் சார்ல இருந்து, அதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்ச, என் நாலேஜுக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன். விஜயகாந்த் சார் வரையும் பயங்கரமா போற்றப்படுறாங்க. இரங்கல் கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன், தென்னிந்திய நடிகர் சங்கத்துல வந்து இரங்கல் கூட்டத்துக்கு போயிருந்தேன். நான் ஒரு நடிகர் சங்க உறுப்பினர். நான் அப்போ பாத்தீங்கன்னா கருத்துக்கள் வந்து எல்லா நடிகர்களும் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து Selvamani sir, RK Selvamani sir வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த வளாகத்துக்கு அவர் பேரை வைக்கணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் RV Udhayakumar sir சொன்னாரு. அதுக்கப்புறம் ஜெயம் ரவி சார் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணாரு. இது வந்து பாட புத்தகத்துல அவருடைய வாழ்க்கை வரலாறு வரணும், ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தான், இன்னி வரைக்கும் எப்படி அவர் பேர் இருக்குன்றத மென்ஷன் பண்ணி வச்சாரு. அதுக்கப்புறம் மன்சூர் அலிகான் சார் சொன்னாரு, அந்த வளாகத்துக்கு வந்து அந்த வளாகம் கட்டணும்னா நம்ம சின்ன கவுண்டர்ல வந்து அந்த மொய் விருந்து வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம தேவி அவனி மேம் என்ன சொன்னாங்கன்னா, சங்கம் கட்டி முடிப்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம், எனக்கும் அதுதான் தோணுச்சு, எப்போ இது கட்டி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாருக்கும் தெரியும், அரசியலும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். நாங்கெல்லாம் உறுப்பினர்கள், நாங்க ஓட்டு போட்டாதான் அங்க லீடிங். யாரு? நடிகர் சங்கத்துல தலைவர், செயலாளர், பொருளாளர், அது நாம எலெக்ட் பண்றது. ஆமா, அப்போ அவங்கள எலெக்ட் பண்ணி விட்டா நீங்க செய்ய செய்யணும் எப்படி செய்வாங்க? நாமளும் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்றது மட்டும் யோசிச்சேன். நான் ஒரு உறுப்பினர் தானே, ஏன் நான் அந்த கட்டிட நிதிக்கு ஒர்க் பண்ண கொடுக்க கூடாது, பணம் கொடுக்க கூடாது அப்படின்னு தோணுனேன். அப்புறம் இவரு நம்ம ரமணா சார் சொன்னாரு, சார் அடுத்த படமும் பண்றோம், அதுல உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி. இப்போ கொடுக்காதீங்க சார், நான் கேட்கறேன் ஒரு விஷயத்துக்காக, அப்போ கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சார் இப்போ கேட்கறேன் சார், அந்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுங்க. யார் நீங்க கொடுக்குறீங்களா ஆஷா மேமா? அது வந்து நான் நடிகர் சங்கத்துக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த இதுல வந்து கவர்ல எழுதிடுவேன், அவரு ரமணா சார் பேரும் எழுதிடுவேன், ப்ரொடியூசர் பேரும் எழுதிடுவேன், டைரக்டர் பேரும் எழுதிடுவேன். நடிகர் சங்கத்துல இருந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து ட்ரிபிள் க்ரோஸ்ல, ட்ரிபிள் டிஜிட் க்ரோஸ்ல சம்பளம் வாங்குறவங்க இருக்கலாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. யாரையும் நான் மென்ஷன் பண்ண விரும்பல. நடிகர் சங்கத்துல இருக்கிற எல்லா உறுப்பினர்களும், ஏன்னா அமைச்சரா இருக்கிறாங்க, துணை முதலமைச்சரா இருக்கிறாங்க, இன்னைக்கு பெரிய பெரிய பட்டத்தோடலாம் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு எல்லாருமே, ஏன்னா பேங்க் மூலமா பண்ணா இந்த ரூலிங் போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் ரூலிங் நல்லா பண்ணாதான் ஆச்சு, இல்லைன்னா அது கடன்ல திருப்பும் அது ஒண்ணும் இருக்காது. ஏன்னா இதனுடைய ஹிஸ்டரி அப்படிதான் இருக்கு. கடன் இல்லாம தயவு செஞ்சு கட்டடத்தை செஞ்சு முடிங்க சார். அந்த பணத்தை கொடுங்க சார், நான் இதுல வாங்கிக்கிறேன். கவர்ல இருக்கா? சங்க கட்டிடத்துக்காக என் சம்பளத்திலிருந்து ஒரு உறுப்பினரா நான் கொடுக்குறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.